Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சவிதா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது capsicum curry. அதுக்கு தேவையான பொருட்கள் கேப்சிகம், தயிர், ஆனியன், வேர்க்கடலை, பூண்டு, கரம் மசாலா, கடலை மாவு, மிளகாய்த்தூள், ஜீரகம், சால்ட். முதல்ல வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை வந்து ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் பாதியாக போட்டுக்கலாம், போதும். இதை போட்டு நல்லா நம்ம வறுத்துடலாம். இதை இந்த குடமிளகாய் கறி வந்து உங்களுக்கு தேங்காய் கிடையாதுங்க. ஸோ நார்மலாக நம்ம வந்து கறி பண்ணும்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் தேங்காயெல்லாம் சேர்ப்போம். நம்ம தேங்காய் இல்லாமல் இதை பண்ண போகிறோம். வேர்க்கடலை கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிடலாம் கொஞ்சம். ஸோ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ வெங்காயத்தை முதல்ல கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெங்காயம் வந்து எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம், பெருசாகவும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எண்ணெய் சூடான உடனே நம்ம கொஞ்சம் ஜீரகத்தை வந்து தாளிக்கிறதுக்கு போடுறோம். அப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இதோடைய பூண்டு பூண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
பூண்டு போட்டு நல்லா இப்படி வதங்கிடுங்க. இப்போ வந்து இந்த குடமிளகாவை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கட் பண்ண குடமிளகாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ ரெண்டு குடமிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாலு கூட போட்டுக்கலாம். நாலு போட்டிங்கன்னா ரெண்டு வெங்காயத்தை போடுங்க. இந்த டிஷ் ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், கீ ரைஸுக்கு நல்லாயிருக்கும், வெஜிடபிள் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ குடமிளகா வெங்காயம் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அது வெந்துனே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதோட கடலை மாவுங்க, கடலை மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட வேண்டாம், அப்படியே டைரெக்டாக போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து தேவையான கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இந்த எண்ணெயிலேயே அந்த கடலை மாவும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். ஸோ இது வேகிறதுக்குள்ளே நம்ம இப்போ வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நைஸாக பவுட்ராக கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை பவுட்ரு வந்து பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடமிளகாவும் வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இதோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து காரத்துக்கு வந்துட்டு வெறும் சில்லி பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கரம் மசாலா, கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன், தேவையான உப்பு.
இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு சிம் பண்ணிடலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இது போதும். கேப்சிகம் நல்லாவே இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஸோ இதெல்லாம் முடிச்சப்புறம் நம்ம வந்து இப்போது இந்த வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து நம்ம போடுறோம். இதில் இதை போடும்போது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் டென் மினிட்ஸில் முடிச்சிடலாங்க. நம்ம பேச்சுலர்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். அழகாக வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நான் பரோட்டா எல்லாத்துக்குமே வெறும் பரோட்டா வாங்கின்னு வந்து கூட இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிட்டோம் கொதிக்கிட்டோம். நீங்களே பார்க்கலாம். இப்போ வந்து கேப்சிகம் வந்து கொஞ்சம் பாதி வெந்திருக்கு, நல்லாவே வெந்திருக்கு. இன்னும் இன்னும் சாஃப்ட் வேணும்னா இன்னும் வேக வைக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் இருந்தால் நெய் போட்டுக்கலாம், பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் எண்ணெய் மட்டும்தான், எனக்கு பட்டர் நெய் வேண்டான்னுட்டு ஜஸ்ட் எண்ணெய் மட்டும்தான் ஒரு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்மளுக்கு இது என்ன டச், இது இதுதான் மெயினாக டிப். இதுக்கு இதுக்கு வந்து இதெல்லாம் இந்த வெந்தாச்சு இதெல்லாம். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு கப்பு தயிர் ஊற்றுறோம். இல்லை தேங்காய் கிங்காய் எதுவுமே கிடையாதுங்க. இது இன்ஸ்டண்ட்டாக பண்ண வேண்டியது தான். நீங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இதுக்கு நிறைய பசங்க வந்து குடமிளகானா ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. ஸோ ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ஒரு கொதி வரட்டும். இப்போ ஃபைனலாக வந்து கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. ஸோ கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியது தான். ஸோ இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இதை.
Capsicum curry ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.